உலகத்தின் முதல் மூத்த மொழியான தமிழ் மொழியை பேசும் உலகெங்கும் வாழும் அனைத்து தமிழ் நெஞ்சத்து உறவுகளுக்கு வணக்கம். உங்கள் அனைவரையும் நம்முடைய பெஸ்ட் ஆஃப் தமிழ்நாடு யூடியூப் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் பவித்திரன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்கிற கொடிவேரி அருவிக்கு தாங்க வந்திருக்கோம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் இந்த அருவி பற்றின தகவல்களையும் சிறப்புகளையும் தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த அருவியோடைய இயற்கை அழகெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிரம்மியமாக காட்டியிருக்கேன். அதெல்லாம் பார்த்து நீங்கள் ரசிக்க போகிறீங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும், என்டர்டைன்மெண்ட்டாக வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க. வீடியோக்குள்ளே பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்க்க வந்துடுறேன். நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக நம்மளுடைய பெஸ்ட் ஆஃப் தமிழ்நாடு யூடியூப் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய பெஸ்ட் ஆஃப் தமிழ்நாடு யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம தமிழ்நாட்டில் 38 மாவட்டங்களை பல்வேறு இடங்கள் போய் விளாக் பண்ணிட்டு இருக்குங்க. 38 மாவட்டத்தில் அந்தந்த மாவட்டத்தில் இருக்கிற சிறப்புமிக்க காடுகள், மலைகள், அருவிகள் இது போல் முக்கியமான இடங்கள் எல்லாமே நம்ம விளாக் பண்ணிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் நான் அடுத்தடுத்த போடுற வீடியோ உங்களுக்கு ரீச் ஆகணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனே தட்டி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் தமிழ்நாட்டில் 38 மாவட்டத்தில் எந்த மாவட்டத்துலேருந்து பார்க்குறீங்க, உங்கள் ஊர் பேர் சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது சிறப்புமிக்க இடம் எதனா இருந்தால் சொல்லுங்கள். கண்டிப்பாக நாங்கள் போய் விளாக் பண்ணுவாங்க. உங்கள் ஊரில் இருக்கிற ஒரு சிறப்புமிக்க இடம் எதனா இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் வந்து விளாக் பண்ணுவேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க. உறவுகளை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கொடிவேரி அருவிக்கு வெளியே இருக்கிற பார்க்கிங் ஏரியாவில் தாங்க இருக்கிறோம். நீங்கள் எதில் வேணாலும் வரலாங்க. வேன், கார், பஸ்ஸு இதை போல் எதில் வேணாலும் வரலாம். பைக்கில் கூட அவங்க வரலாங்க. பார்க்கிங் ஸ்பெசிஃபிகேஷன்லாம் ரொம்ப தாராளமாக இருக்குது. நீங்கள் எதில் வேணாலும் வரலாம். பார்க்கிங் சேஃபாகவும் இருக்குங்க. இங்கே பார்க்கிங் தனி சார்ஜஸ் பண்ணுறாங்கங்க. அதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ்லாம் நான் உள்ளே போய் காட்டுறேன். ஏன்னா இதுக்கு உள்ளே என்ட்ரன்ஸ் டிக்கெட்டு ஃபீஸ் வாங்குறாங்கங்க. அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா இந்த பைக் சார்ஜு, அப்புறம் பஸ்ஸு, காருக்கு எவ்வளோ லெவலும் இருக்குங்க. அதெல்லாம் நான் உங்களுக்கு உள்ளே போய் காட்டுறேன் என்னென்னு. பார்க்கிங்கில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இடம் தாராளமாக இருக்குது. நீங்கள் எதில் வேணாலும் வரலாம். இப்போ நம்ம பார்க்கிங்லேருந்து நடந்து உள்ளே போய்கிட்டு இருக்குங்க. பார்க்கிங்லேருந்து ரொம்ப வாக்கபிள் டிஸ்டன்ஸாக நடந்து போகிற தொலைவில் இருக்குது நம்மளுடைய இந்த கொடிவேரி அருவி. என்னோடு சேர்ந்து நீங்களும் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இதை பாருங்கள், இப்போ நம்ம என்ட்ரன்ஸ் வந்தாச்சுங்க. இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம உள்ளே போக போகிறோம். ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது இந்த நுழைவாயில். சில இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க, டைமிங்லாம் கொடுத்துருக்காங்கங்க. அது பற்றி பார்த்து வாங்கங்க. பாருங்கள், 8லேருந்து 5 மணி வரைக்கும் தான் டைமிங் உள்ள அலோடு அப்படின்னு வெளியே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது கூட இல்லாமல் இந்த அணையை நம்ம எப்படிலாம் இருக்கணும், என்னெல்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னு இருக்குங்க. இங்கே ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் இருக்குது பாருங்கள். ஒரு ஆளுக்கு வந்து பார்த்திங்கன்னா உள்ள நுழைவு கட்டணமாக வந்து பார்த்திங்கன்னா 5 ரூபா வாங்குறாங்கங்க. ஆமாங்க. பார்க்கிங்லாம் வந்து பார்த்திங்கன்னா 2 வீலருக்கு 20 ரூபா வாங்குறாங்க. 4 வீலருக்குலாம் வந்து 50 ரூபா வாங்குறாங்க. பஸ் இதை போல் பெரிய வாகனங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 100 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்கங்க. இப்போ நம்ம உள்ள நுழையும் போதே வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், கால்வாய் வந்து தனியாக பிரித்து விட்றாங்கங்க. இது வந்து பவானி சாகர் அணையிலேருந்து வர தண்ணிங்க. அது வந்து பார்த்திங்கன்னா பாசனத்துக்காக தனியாக பிரித்து விட்றாங்க. அதுதான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உள்ள நுழையும் போதே வலது புறத்தில் இடது புறத்துலையும் பார்க்குற மாதிரிங்க. அதெல்லாம் தண்ணி ஓப்பன் பண்ணி விட்ற அந்த பெரிய இயந்திரம் போல் இருக்குது பாருங்க. அதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. இதெல்லாம் நான் இங்கே தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். பல அணைக்கட்டுக்கு போயிருக்கேன், வேறு வேறு டைப்பில் பார்த்துருக்கேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பயங்கரமாக பழைய காலத்து பொருள் போல் இருக்குங்க. அதெல்லாம் பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இப்போ நம்ம உள்ளே போய்கிட்டு இருக்கோம். பாருங்கள், அந்த அணையிலேருந்து தண்ணி பிரித்து அனுப்புகிறாங்க. பாசன வசதிக்காக போகுதுன்னு நினைக்கிறேன்.
இங்கேருந்து கொஞ்சம் தூரம் தான் நடந்து போகணும் நம்மளுடைய அருவிக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா படகு எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் இருக்குது. அந்த அருவிக்கு முன்னாடிங்க இது. இந்த படகு இல்லத்தை தாண்டி தான் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி கொட்டுது. அது வந்து அருவியாக இருக்குது. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா படகு போட்டிங்லாம் போகணுன்னா நீங்கள் இது வழியாக போகணும். நான் இந்த கொடிவேரி அருவிக்கு வந்து பார்த்திங்கன்னா சபரிமலை பயணம் போகும்போது எங்களுடைய கேங்காக வந்து பார்த்திங்கன்னா 26 பேர் போனோம். அப்படி போகும்போது அலப்பறை பண்ணிக்கிட்டு போய்கிட்டு இருக்கோங்க. நாங்கள் யாரும் போட்டிங்கில் போகல, அருவியில் குளிச்சுட்டு வந்துட்டோம். நீங்கள் யாராவது வந்தீங்கன்னா அருவியில் குளிக்கணுன்னா இங்கே குளிக்கலாங்க. அருவியில் குளிச்சுட்டு போட்டிங் போகணுன்னாலும் அந்த அருவிக்கு மேலே போய் நான் இப்போ காமிச்ச பாருங்கள் படகு இல்லைன்னு அது வழியாக போர்டு போட்டிருப்பாங்க. அங்கே போனீங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் போட்டிங்கும் போகலாம். நாங்கள் இப்போ யாரும் போட்டிங் போகல. இங்கேருந்து இங்கே போட்டிங்னா இப்போ இங்கே பார்க்கலாம். நம்ம போட்டிங்கில் போகாமல் இப்போ ஸ்ட்ரெயிட்டாக அருவியில் போய் குளிக்க போய்கிட்டு இருக்கோம். என்னோட சேர்ந்து நீங்களும் வந்துக்கிட்டு இருக்கீங்க. இங்கேருந்து பாருங்கள், நான் உங்களுக்கு இடத்த போகிறது காட்டுறேன். அருவி நல்லா கொட்டுது, அது கொட்டுது பாருங்கள். இப்போ நம்ம அதுக்கிட்ட தான் போக போகிறோம். ரொம்ப கடற்கரை போல் இருக்குங்க மணல்லாம் இங்கே பார்க்கறதுக்கு. நம்ம போய்கிட்டு இருக்கோம். பரவாயில்ல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கொடிவேரி அருவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் டிக்கெட் கொடுத்து உள்ளே வந்துட்டோங்க. உள்ளே வந்தோடனே நமக்கு எதிரில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது கொடிவேரி அருவி இருக்குது. உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், கொடிவேரி அருவி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு முன்னாடி நல்லா ஆர்ப்பரித்து கொட்டுது. குளிக்கிற அளவு தாங்க இருக்குது. ரொம்ப ரொம்ப ஆர்ப்பரித்து கொட்டல. ரொம்ப வந்துச்சுன்னா வந்து பார்த்தீங்கன்னா குளிக்கிறதுக்கு தடை விடுவாங்க. இப்போ வந்து தடையெல்லாம் இல்லைங்க, குளிக்கலாம். இப்போ நான் போய் குளிக்க போகிறேங்க. உறவுகளை இப்போ நம்ம கொடிவேரி அருவி கிட்ட வந்தாச்சுங்க. இப்போ நம்ம அருவி கிட்ட போய் குளிக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி அருவியோட அழகாக காட்டுற பாருங்க, எவ்வளோ பிரம்மியமாக காட்சியளிக்குது, சூப்பராக இருக்குங்க. இந்த கொடிவேரி அருவியில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் திரைப்படங்கள் நிறைய படங்கள் எடுத்திருக்காங்க. அதை பார்த்தா தனி காணொலி வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணுறேங்க. இது வரைக்கும் எந்த ஒரு சினிமா ஷூட்டிங் ஸ்பாட்டு பற்றின வீடியோலாம் நம்ம போட்டதில்லை. உங்களுக்கு அப்படி யாராவது வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணுறேங்க. இந்த இடத்துல எடுத்த திரைப்படங்கள் என்னென்னு உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க கீழே. இப்போ நம்ம குளிக்க போய்கிட்டு இருக்கோங்க. பாருங்கள், வீடியோவில் போய்கிட்டு இருக்கேன். எனக்கு வந்து இறங்கும் போதே வலிக்குச்சு பாருங்கள். நீங்கள் இந்த கொடிவேரி அருவிக்கு குளிக்க வந்தீங்கன்னா சேஃபாக இருங்க. ஏன்னா இந்த பாறைலாம் வந்து பார்த்திங்கன்னா பாசி படிஞ்சு வழுக்கி விடுதுங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா வழுக்காதுன்னு நினச்சிட்டு அலட்சியமாக போனாங்க. ஆனால் நீங்கள் அப்படி போகாதீங்க, கம்பியை பிடிச்சிக்கிட்டு போங்க. எனக்கு மட்டும் இல்லைங்க, இங்கே வந்த நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாறைகள் வந்து வழுக்கி விட்டுது. அதெல்லாம் கடந்து தான் போய் குளித்தா வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. தண்ணி ரொம்ப ஆர்ப்பரித்து நல்லா கொட்டுது. நல்லா அடிக்கிற வெயிலுக்கு நம்ம போனது வந்து பார்த்திங்கன்னா மதிய டைமில் போனோங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா குளு குளுன்னு இருந்துச்சுங்க நல்லா குளிக்கிறதுக்கு. இந்த எண்டுலேருந்து அந்த எண்டு வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அரை கிலோமீட்டர் தூரத்துக்கு இருக்கும் பழகுது இந்த அருவி. ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே மக்கள் குளிச்சுக்கிட்டு தான் இருக்காங்கங்க. அதெல்லாம் குளித்து முடிச்சுட்டு இந்த அழகெல்லாம் ரசிச்சுக்கிட்டே நம்ம வந்துக்கிட்டு இருக்கோம். இந்த அருவிக்கு நீங்கள் வந்து குளிச்சிருக்கீங்களா? உங்களுடைய அனுபவம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், தெரிஞ்சுக்கிறேன்.
உறவுகளை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த கொடிவேரி அருவியில் குளிச்சுட்டுங்க. அனுபவம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த கொடிவேரி அருவியில் வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் குளிக்கிறேன். அனுபவம் உண்மையாக ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் இந்த கொடிவேரி அருவியில் வந்து குளிச்சிருக்கீங்களா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கொடிவேரி அருவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து சபரிமலை யாத்திரையில் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட குழுவினர் வந்து பார்த்தீங்கன்னா 26 பேரோட வந்திருக்குங்க. 26 பேருமே குளித்தோம், ரொம்பவே என்ஜாய் பண்ணாங்க.
உறவுகளை நீங்கள் இந்த கொடிவேரி அருவிக்கு வரணும்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்தியூர், கோபிச்செட்டிப்பாளையம், சத்யமங்களம் இங்கெல்லாம் இருந்து வந்து பார்த்தீங்கன்னா பேருந்து வசதிகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொடிவேரி அருவிக்கு கிட்டவே இருக்குங்க. வரணும்னா இங்கே அப்படி வந்து பேருந்து வசதியாக வரணுங்க. இல்லைன்னா நீங்கள் உங்களோட ஓன் பைக்கில் கூட வரலாம். பைக்கு, கார், ஆட்டோ, வேன் இதில் எதில் வேணால் வரலாங்க. பார்க்கிங் வசதி நல்லா தாராளமாக இருக்குது. நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஆரம்பத்திலே காமிச்சிருப்பேங்க. இந்த அணை வந்து பார்த்திங்கன்னா 3 ஆண்டுகளை வந்து பார்த்திங்கன்னா கட்டி முடிச்சிருக்காங்கங்க. இது ஒரு அணை தாங்க. அணை நிரம்பி வழியிறது வந்து பார்த்திங்கன்னா அருவி போல் காட்சியளிக்குது. அதனால தான் இது வந்து கொடிவேரி அருவி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலி இது பார்த்திங்கன்னா இது அணைங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த கொடிவேரி அருவி வந்து பார்த்திங்கன்னா இந்த அணை 3வது முறையாக கட்டி முடிக்கப்பட்டதுங்க. ஆமாங்க, இதுக்கு முன்னாடி 2 முறை கட்டி வந்து பார்த்திங்கன்னா வெள்ளத்தில் அடித்து போயிருக்குங்க. அப்போது மன்னர் என்ன நினச்சாருன்னா அம்மன் கிட்ட வேண்டிக்கிட்டு 2 முறை நான் வந்து திறக்கிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த அணை அடிச்சுட்டு போயிடுது, 3ஆம் முறை வந்து பார்த்திங்கன்னா இதை அடிச்சுட்டு போகாமல் பார்த்துக்க அப்படின்னு அம்மன் கிட்ட வேண்டிக்கிட்டு அவர் வராமே இந்த அணை 3வது முறையாக திறந்து வச்சுருக்காங்கங்க. அப்படி 3வது முறையாக கட்டி தான் நிலைச்சிருக்குங்க இந்த அணை. இந்த அணையோட அகலம் வந்து பார்த்திங்கன்னா இது 151 மீட்டர் நீளமுடையது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 30 அடி அகலத்துலேயும் இருக்குங்க. பவானி சாகர் அணையிலிருந்து வர பவானி ஆற்று குறுக்கில் கட்டப்பட்ட அணை இதுங்க. 1125 வந்து பார்த்திங்கன்னா தடுப்பணை இந்த வந்து கட்டியிருக்குங்க. இதை கட்டினது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உராளி சம்ப வெட்டுவ செய்ய கொண்ட சோய கொங்கல் வனான் அப்படின்ற ஒரு ஆளை வந்து பார்த்திங்கன்னா கட்டப்பட்டதுங்க. உராளி செம்ப வெட்டுவ செயங்கொண்ட சோய கொங்கல் வனார் அவங்களால வந்து பார்த்திங்கன்னா இந்த அணை கட்டி முடிக்கப்பட்டிருக்கு. சத்தியமங்கலத்துலேருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கிற கல்கடம்பூர்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா பாறைகள் கொண்டு வந்து இந்த அணைகளை வந்து பார்த்திங்கன்னா கட்டியிருக்காங்கங்க. பாறைகள் 10 கிலோமீட்டர் தொலைவில் இருந்து தான் வந்து கொண்டு வந்து கட்டியிருக்காங்கங்க. இந்த அணையை கட்டுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒடிசா, கர்நாடகா, ஆந்திரா இங்கெல்லாம் இருந்து வந்து பார்த்திங்கன்னா கல்வேலைகளை வந்து பார்த்திங்கன்னா தேர்ச்சி பெற்றவங்களை கொண்டு வந்து கட்டியிருக்காங்கங்க.
இந்த கொடிவேரிக்கு நீங்கள் வந்தீங்கன்னா குழந்தைகளோட குடும்பத்தோடு வந்து என்ஜாய் பண்ணலாங்க. இங்கே பாருங்கள், கரைகள்லாம் உட்காந்து குடும்பமாக ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு மகிழ்ச்சியாக இருக்காங்கங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு பாலம் போகுது பாருங்க. அந்த பாலத்துக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா மீன் சமையல்லாம் கிடைக்குங்க. நீங்கள் வந்தீங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மீன்களை வந்து பார்த்திங்கன்னா சமைக்க சொன்னீங்கன்னா இங்கே சமைச்சு தராங்கங்க. ஆல்ரெடி சமைச்சு விற்றுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் வாங்கி சாப்பிடலாங்க. நாங்கள் சபரிமலை பயணம் வந்ததால் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் அதெல்லாம் சாப்பிடக்கூடாது, சாப்பிட முடியலை. ஒரு நாள் தனியாக ஒரு வாட்டி போவோம் ஃப்ரெண்ட்ஸோடு, அப்போ வந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு மனசில் ஒரு எண்ணங்க. நீங்கள் இதை போலலாம் போய் இந்த அருவியில் போய் இந்த மீன் சாப்பாடெலாம் சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கண்டிப்பாக குடும்பத்தோடு போகலாங்க. குழந்தைகள்லாம் கூட்டுக்கிட்டு போகலாம். ஏன்னா அவ்வளோ சூப்பரான ரொம்ப பெஸ்ட்டான இடமா இருக்குங்க. சம்மர் டைம்லலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான பிளேஸாக இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் எப்பயுமே தண்ணி வற்றாமல் வந்துக்கிட்டே தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்கங்க. நீங்கள் குழந்தைகளாக கூப்பிட்டுட்டு வரலாங்க. என்ட்ரன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பார்க்கும் இருக்குங்க. பாருங்கள், இந்த பார்க் உள்ளே போகிறதுக்கு வந்து ஃப்ரீ தாங்க. நம்ம உள்ளே அங்கே என்ட்ரன்ஸ் ஆகும்போது 5 ரூபா டிக்கெட் வாங்குறாங்க. அதை வாங்கிட்டு வரும்போது இடதுபுறத்தில் ஸ்டார்டிங்காக இருக்கும். நீங்கள் குழந்தைகள்லாம் கொண்டு வந்தீங்கன்னா இங்கே வந்து ஊஞ்சல், சீசா இது போல் நிறைய ஆக்டிவிட்டிலாம் இருக்குது. இந்த பார்க்கெலாம் ஃப்ரீ தான். நல்லா குளித்து முடிச்சுட்டு ஒரு ஆட்டங்கள்லாம் பண்ணிவிட்டு இங்கே வந்து நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், ரிலாக்ஸாக இருந்துட்டு போகலாங்கங்க. நீங்கள் கண்டிப்பாக குடும்பமாக வந்து வரலாம். நல்ல பார்க்கிங் ஃபெசிலிட்டேஷன் இருக்குது. நல்லா ஒன் டே டைம் ஸ்பெண்ட் பண்ணுற அளவுக்கு எல்லா ஆக்டிவிட்டியும் இங்கே இருக்குங்க. ஏன்னா ஊஞ்சல் குழந்தைகள்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. கண்டிப்பாக இங்கே நீங்கள் கூட்டு வந்தீங்கன்னா, நாங்கள் சபரிமலை பயணம் வந்ததால் வந்து பார்த்திங்கன்னா இந்த எங்கள் குழந்தைகள் விளையாட வேண்டிய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், நம்ம பசங்களாம் இறங்கி விளையாடிக்கிட்டு இருக்காங்கங்க. ஆனால் ரொம்பலாம் விளையாட கொஞ்ச நேரத்தில் விளையாடிட்டு நாங்கள் ஏந்து வந்துட்டோங்க. நீங்கள் குடும்பமாக வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்துல ரொம்ப என்ஜாய் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குங்க. உட்காரத்துக்கு நாற்காலிலாம் இப்போ இந்த சேர்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்கள். கல்லில் ரொம்ப சூப்பராக இருக்குது.
உறவுகளை இப்போ நம்ம இந்த வீடியோ.
வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்கிற கொடிவேரி அருவி பற்றின தகவல்கள்லாம் பார்த்தோம். இந்த இயற்கை அழகெல்லாம் பார்த்து ரசிச்சிருப்பாங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிருங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் இன்னும் நம்மளுடைய best of Tamilnadu YouTube channel subscribe பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம தமிழ்நாட்டில் 38 மாவட்டங்களில் பல்வேறு இடங்கள் போய் விளாக் பண்ணிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு ரீச் ஆகும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனையும் தட்டி வச்சுக்கோங்க. நான் அடுத்தடுத்த போடுற வீடியோ உங்களுக்கு ரீச் ஆகும். இதுபோல் அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிருந்து விடைபெறுவது நான் உங்கள் பவித்ரன்.